தொடர்ச்சியாக ஒரு வருடம் இல்லை, 2 வருடம் இல்லை, 55 வருஷம் இந்த நாட்டை ஆண்டிருந்தாலும், 7 பிரதமர்களை ஆட்சி கட்டில அமர்த்தியிருந்தாலும், CONGRESS கட்சி ஒரு பெரியண்ணன் மனப்பான்மையோட தான் மற்ற கட்சிகளை அணுகுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அதன் மீது இருக்கும். ஆனால் அவை அனைத்தையும் அடைச்சு உடைச்சு தும்சம் பண்ணிட்டாரு தற்போதைய CONGRESS கட்சியின் இளம் தலைவராக இருக்கக்கூடிய Rahul Gandhi அவர்கள். அரசியல்ல மூத்த தலைவர்களாக மகாத்மா காந்தி, நேரு, பட்டேல் போய் பிறகு காமராஜர், இந்திரா காந்தி, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெண்ட் முடிஞ்சு மூன்றாவது தலைமுறையில இருக்கும் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னா, Rahul Gandhi, தமிழக முதல்வர் ஸ்டாலின், பீகார்ல தேஜஸ்வி யாதவ், மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே, யூபியில அகிலேஷ் யாதவ், ஆம் ஆத்மி கெஜ்ரிவால்னு மூன்றாம் தலைமுறைக்கான அரசியல் தலைவர்களே களத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த தலைமுறையை சரியாக புரிந்து கொண்ட Rahul Gandhi குறிப்பாக பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பிறகு அவருடைய அணுகுமுறையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. வரலாற்றுல முதல் முறையாக வெறும் 300 சில்லற சீட்டுகள்ல மட்டும் CONGRESS போட்டியிட்டு மற்ற சீட்டுகளை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்து மோடி அவர்களுடைய அசுர வளர்ச்சியை தடுத்து நிறுத்தியிருக்கிறாருன்னு சொல்லலாம். நிச்சயமாக இந்த ஒரு விட்டு கொடுக்கும் தன்மை தான் பாஜகவை பெரும்பான்மையை எட்ட விடாமல் தடுத்தது. Rahul Gandhi அவர்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவியையும் கொடுத்தது. இந்த ட்ரெண்டை சரியா பயன்படுத்திக்கிட்ட Rahul Gandhi க்கு தெளிவா புரிஞ்சிடுச்சு, இனி மாநில கட்சிகளை அனுசரிக்காமல் பாஜகவை ஒருபோதும் வீழ்த்த முடியாது, எதிர்க்கட்சிகளை பிரித்தாள்வதுதான் பாஜகவின் பலம் அப்படின்னு தெளிவா ராகுல் அவர்களுக்கு புரிஞ்சிடுச்சு. அதனால என்னவோ 2024 பொது தேர்தலுக்கு பிறகு நடக்கக்கூடிய ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த 4 மாநில தேர்தலில் 100க்கு 100 அடிச்சே தீரணும் அப்படின்ற முனைப்புல Rahul Gandhi அவர்கள் இருக்கிறாரு. அதனுடைய விளைவாக காஷ்மீர்ல தனித்து போட்டியிட போகிறோம் என்று தேசிய மாநாட்டு கட்சி அறிவிச்ச பிறகு களத்துல தானே நேரடியாக சென்று அங்க கூட்டணியை உறுதிப்படுத்தினார். அதே ஃபார்முலாவை தான் ஹரியானாவிலையும் பயன்படுத்துறதுக்கு Rahul Gandhi திட்டமிட்டு இருக்கிறாரு. ஹரியானாவில் ஆம் ஆத்மி 90 சட்டமன்ற தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவதாக அறிவிச்சது. ஆனா Rahul Gandhi அவர்களுடைய எண்ணமோ CONGRESS அங்கு வெற்றி பெறுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கருத்து கணிப்புகள் சொன்னாலும் ஆம் ஆத்மி, சமாஜ்வாதி பார்ட்டி மற்றும் பாஜகவோட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வந்த லோக்கல் பார்ட்டி துஷ்யந்த் சௌதாலாவின் ஜேஜேபி கட்சியையும் இணைத்து இந்த தேர்தலை சந்தித்து 100க்கு 100% ஹரியானாவில் வெற்றியை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறாரு. சோ என்ன மாதிரியான திட்டங்கள், CONGRESSக்கான வெற்றி வாய்ப்பு எவ்வளோ, கருத்து கணிப்புல CONGRESS எத்தனை சீட்டுகள், BJP க்கு எத்தனை சீட்டுகள் கிடைக்கும் போன்ற எல்லா விவரங்களையும் பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இது உங்கள் அரசியல் பழகு. ஹரியானா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது அங்கே பாஜகவினுடைய ஆட்சி தான் நடைபெற்று வருது. முதலமைச்சராக நவாப் சிங் சைனி அவங்க ஆட்சியில் இருக்காங்க. ஹரியானா மாநிலத்துக்கு இந்த ஆண்டு இறுதியோட சட்டமன்றத்திற்கான ஆயுள் காலம் முடிவடையுது. இதன் காரணமாக ஹரியானாவுக்கு எலெக்ஷன் நடந்தே ஆகணும் இல்லையா? ஸோ முதல் கட்டமாக அக்டோபர் 1ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தி அக்டோபர் 4ஆம் தேதி ரிசல்ட் வரட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. வரக்கூடிய கருத்து கணிப்புகள் பாஜகவிற்கு சாதகமாக இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் டேட்டை மறுபடியும் ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி லீவு நாள்லாம் வருது, அதனால மக்கள் வந்து வாக்களிக்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் காரணம், இதுக்கு முன்னாடி வரலாற்றில் சொல்லாத காரணங்கத்தெல்லாம் சொல்லி 5ஆம் தேதி வச்சு 8ஆம் தேதி ரிசல்ட்டு அப்படின்ற மாதிரி சேஞ்சஸ் பண்ணாங்க. இந்நிலையில ஹரியானா மாநிலத்தோட சட்டமன்ற தேர்தலினுடைய முடிவுகளை வந்து லோக்பால் கருத்து கணிப்பு வந்து எடுத்திருக்காங்க. அவங்க எடுத்த சர்வேல மொத்தமாக 67,500 பேரிடம் வந்து ஹரியானாவில் கருத்து கணிப்புகளை கேட்டிருக்காங்க, யார் அடுத்து ஆட்சிக்கு வர போறாங்க அப்படின்னு. இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் வெளிவந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா CONGRESSக்கு சாதகமான ஒரு ரிசல்ட் தான் வெளியே வந்திருக்கு. என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னா, CONGRESSஐ பொறுத்த வரைக்கும் 46ல இருந்து 48% ஓட்டுகளுடன் 58ல இருந்து 65 சீட்டுகளை கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த கருத்து கணிப்போட புள்ளி விவரங்கள் நமக்கு தெரியப்படுத்துது. அதே நேரத்தில் பாஜகவை பொறுத்த வரைக்கும் 25ல இருந்து 37% ஓட்டுகளுடன் 20ல இருந்து 29 தொகுதிகளை கைப்பற்றுவாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் தெரியப்படுத்துறாங்க. பிற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் 3ல இருந்து 5 இடங்கள் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி லோக்பால் கருத்து கணிப்பு நிறுவனம் வெளியிட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த ரிசல்ட் வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவுடைய தேர்தல் தேதியை வந்து மாற்றி அறிவிச்சாங்க. கருத்து கணிப்புகள் வந்து பாஜகவுக்கு சாதகமாக இல்லை அப்படின்ற சூழல்ல. இன்னொரு விஷயம், மகாராஷ்டிராவுக்கு அவங்க தேர்தலே நடத்த முடியல. பாஜக வந்து முதல் முறையாக தேர்தல் நடத்துவதற்கே வந்து சில மாநிலங்கள் எல்லாம் அச்சப்படக்கூடிய சூழலை பார்க்கிறோம். மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் மிக முக்கியமான மாநிலம். அங்க தேர்தல் நடத்துவதற்கான தேதியை இன்னும் அறிவிக்கல. ஜம்மு காஷ்மீருக்கு அறிவிச்சிட்டாங்க, அதே நேரத்தில் ஹரியானாவுக்கும் அறிவிச்சிட்டாங்க. ஹரியானால இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் தான் கருத்து கணிப்பில் வந்திருக்கு. ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 90 சீட்டு, 90ல 46 சீட்டை ஜெயிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஆட்சி அமைச்சிடலாம். 2019ல எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, 2019 தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கல. அப்போ வந்து 40 இடங்களை வந்து பாஜக கைப்பற்றினாங்க. புதுசாக அப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாங்க, ஜேஜே கட்சி. அந்த கட்சியோட பேர் ஜேஜே கட்சி. அந்த கட்சி வந்து புதுசாக ஆரம்பிச்சு அவங்க ஒரு 10 இடங்கள்ல ஆட்சி அமைச்சாங்க. 4.5 வருடங்கள் ரொம்ப சுமூகமாக தான் பாஜக மற்றும் அந்த புதிய கட்சிக்கு இடையிலான கூட்டணி ஆட்சி சுமூகமாக போயிட்டு இருந்துச்சு. 4.5 வருட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்களுடைய ஆதரவை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. பாஜகவும் பெரும்பான்மை இழந்த சூழலுக்கு போயிருச்சு. என்னதான் பெரும்பான்மை இழந்தாலும் அவங்க 6 மாசத்துக்குள்ள தான் பெரும்பான்மை நிர்வாக அடுத்த எலெக்ஷன் வரணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக எலெக்ஷன் வரனால அதை பற்றி பெருமானம் இழந்தாலும் அந்த கவர்மெண்ட் வந்து அங்கே அப்படியே ரன் ஆயிட்டு இருக்கு. அது போக இந்த ஜேஜேபியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய எம்எல்ஏக்களை பாஜக வந்து வளைச்சு போட்டாங்க. ஸோ பாஜக அரசின் மீது இந்த புதிய கட்சியாக உதயமான இந்த மாநில கட்சிக்கு ஒரு அதிருப்தி அங்கே நிலையுது. அது போக பொதுவாகவே ஹரியானா மாநிலத்தில் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, அங்கே பாஜகவிற்கு எதிரான ஒரு அலை வந்து தொடர்ச்சியாக இருப்பதாக தான் அனைத்து ஊடகங்களும் சொல்லிக்கிட்டே வராங்க. CONGRESSக்கு இது சாதகமாக இருக்கு. CONGRESSஐ பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சாதகமான சூழல். ஒரு எளிமையான கேக் வாக்காவே இந்த தேர்தலில் ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான். ஆனால் இதற்கு முன்பு பல்வேறு மாநில கருத்து கணிப்புகள் வெளியிட்டது பொழுது, குறிப்பாக 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வந்த அந்த 5 மாநில இடைத்தேர்தலில் கூட CONGRESS ரொம்ப எளிமையாக மத்திய பிரதேசத்தில் ஜெயிச்சிரும் அப்படின்ற மாதிரி ரிசல்ட் தான், சத்தீஸ்கரில் ஜெயிச்சிரும் வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பாஜகவினுடைய அந்த அடி, திருப்பி கொடுக்கக்கூடிய அடி வந்து ரொம்ப சிறப்பாகவே செயல்பட்டு இருந்தாங்க பாஜகன்னு சொல்லலாம். ஸோ அதனால இந்த வாட்டி Rahul Gandhi இது போன்ற கருத்து கணிப்புகளை முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கு அவர் தயாரா இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப தெளிவாக இருக்காரு. அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, நமக்கு என்னதான் வந்து வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருந்தாலும் நாம இந்தியா கூட்டணியை விட்டுடக்கூடாது. 2024 பொது தேர்தலில் நமக்கு ஆதரவளித்த இந்தியா கூட்டணி கட்சிகளை நம்ம விட்டுடக்கூடாது. அதனால தனித்து களம் காண்பதாக இருந்த ஆம் ஆத்மியை உள்ள இழுக்கிறாரு, சமாஜ்வாதி பார்ட்டியை உள்ள இழுக்கிறாரு.
பாஜகவுடன் அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஜேஜேபி கட்சியையும் உள்ள இழுக்கிறாரு. ஸோ எல்லாரையும் மொத்தமாக உள்ள இழுத்து பாஜகவிற்கு எதிரான வாக்குகள் செதறவே கூடாது, எல்லாமே ஒரே பூத்தில், அதாவது ஒரே பாயிண்ட்ல வந்து குமியணும் அப்படின்றதுல Rahul Gandhi ரொம்ப தீவிரமாகவே செயல்படுறாரு. இந்த மூவை வந்து பாஜக கெஸ் பண்ணல, Rahul Gandhi இப்படி ஒரு கேம் பிளே பண்ணுவாருன்னு. காஷ்மீர்ல பண்ண மாதிரி இப்போ ஹரியானாலையும் Rahul Gandhi ஒரு பிளே பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி பாஜக கெஸ் பண்ணல அப்படின்றது உண்மைதான். இந்த பிளேவை வந்து Rahul Gandhi ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை அவரே எடுத்து வச்சிருக்காரு. இது போக ஹரியானா தேர்தலில் ரொம்ப முக்கியமா அத்தனை பேருடைய கவனத்தையும் ஈர்த்த ஒரு விஷயம் என்னன்னா, மல்யுத்த வீரர்களான வினேஷ் போகத்தும் புனியாவும் Rahul Gandhi அவர்களை சமீபத்தில் சந்திச்சது போன்ற ஒரு புகைப்படம் வந்து சோசியல் மீடியால வைரலாச்சு. CONGRESS கட்சியும் தன்னுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தில் அந்த செய்தியை போட்டிருந்தாங்க. இந்த புகைப்படத்தின் மூலமாக ஹரியானா, இந்த இருவரும் ஹரியானா மாநிலத்தை சார்ந்தவர்கள். ஹரியானாவில் வந்து இந்த இரண்டு மல்யுத்த வீரர்களும் CONGRESS கட்சியின் வேட்பாளர்களாக களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் ஏற்கனவே இருந்ததை உறுதிப்படுத்துற விதமாகவே இப்படி ஒரு சந்திப்பு நடைபெற்றிருக்கு. இந்த இரண்டு மல்யுத்த வீரர்கள் பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன விதமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டை இந்த மல்யுத்த வீராங்கனைகள் தான் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா வினேஷ் போகத் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. சாக்ஷி மாலிக் இவங்க எல்லாம் சேர்ந்து இதற்காக வந்து டெல்லியினுடைய வீதிகளில் ரொம்ப உக்கிரமாவே போராடினாங்க, மாத கணக்காக போராடினாங்க. கடைசி வரையும் அவங்களுக்கு நீதி கிடைச்ச மாதிரி தெரியல. ஒரு கட்டத்தில் தன்னுடைய பதக்கங்களை கங்கையில தூக்கி எறிய போறோன்ற சூழ்நிலைக்கு போனாங்க. இறுதியாக விவசாய சங்கங்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி அதை மீட்டெடுத்தாங்க. இந்நிலையில பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில இதே வினேஷ் போகத் வெறும் 100 கிராம் எடை கூடுதலாக இருந்தாங்க அப்படின்றதுக்காக போட்டியில பங்கேற்க விடாமல் தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. இதற்கு பின்பு சதி இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் பாஜக அரசு மீது இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த விவகாரத்தில் ஹரியானா மக்கள் வந்து ரொம்ப கோபமா பாஜக மேல இருந்திருக்காங்க. பாஜக நினைச்சா அவங்கள காப்பாத்திருக்கலாம், 100 கிராம் தானே, மொட்டையை போட்டா கூட 100 கிராம் குறைஞ்சிருக்குமே, அந்த பெண்ணுக்கு முடிய மொட்டையை போட்டு விட்டாலே 100 கிராம் குறைஞ்சிருக்குமே, ஒரு ஆடையை வந்து குறைச்சிருக்காங்க, நினைச்சா பண்ணிருக்கலாம், பாஜக அரசு நினைச்சா எப்படியும் உதவி செஞ்சிருக்கலாம். அந்த அளவுக்கு இந்தியாவில் ஒரு வல்லமை மிக்க ஒரு நாடா இருக்கக்கூடிய இந்தியாவில் வந்து சொந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இந்த பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய தங்கப்பதக்கத்தை வந்து பாஜக தடுத்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் சாமானியர்கள் மத்தியிலையும் இருக்குது, ஹரியானா மக்கள் மத்தியிலையும் இருக்கு. ஸோ அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு நிச்சயமாக ஹரியானா தேர்தலில் வெளிப்படும் அப்படின்ற ஒரு விவகாரம் இருக்கு. விவசாயிகள் ஹரியானா பஞ்சாபை பொறுத்தவரையும் இவங்க தான் விவசாய சங்கத்துக்காக வேளாண் சட்டங்களுக்காக மாத கணக்காக போராடினவர்கள். ஸோ அவங்களும் வந்து ஒரு கடுமையான கோபத்தில் இருக்காங்க. சமீபத்தில் நடைபெற்ற சண்டிகர் தேர்தலில் வந்து மேயர் தேர்தலில் நடந்த விஷயத்தை உச்சநீதிமன்றமே நேரடியாக தலையிட்டு கண்டித்ததெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் பாஜக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவாக இருக்குன்னு கருத்து கணிப்புகள் சொல்லுது. ஆனால் பாஜகவை நம்ம எப்பவுமே தேர்தல் அரசியலில் ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது. சரிங்களா? ஒரு முறை முதல் முறை மோடி வரமாட்டாருனாங்க, இரண்டாவது முறை மோடி வரமாட்டாருனாங்க, மூன்றாவது முறை மோடி வரமாட்டாருனாங்க, எல்லா முறையும் மோடி வந்துகிட்டு தான் இருக்காரு. தொடர்ச்சியாக வெற்றிகளை பதிவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால BJP வந்து நம்ம ஒரு காலம் வந்து குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ பொறுத்திருந்து பாருங்க, முடிவில் என்ன நடக்குது நம்ம தெரிஞ்சுக்கலாம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.